திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எந்த மாதிரியான வழிபாட்டினை செய்யலாம்?
திருமண தடை அப்படிங்கிறது வந்து கிரக ரீதியா பார்த்தோம்னா சுக்கிரன், இப்போ நிறைய ஜாதகங்கள், அதுவும் இந்த 95, 96, 97 ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை நிறைய ஜாதகங்கள்ல இருக்கும். மற்றவங்களுக்கும் இருக்கலாம், பட் இந்த வருஷத்துல பிறந்தவங்களுக்கு அந்த சேர்க்கை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ சுக்கிரன் தனிச்சு இருந்தாலோ இல்லை சுக்கிரனுடன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலோ இந்த திருமண தடைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். திருமண தடைக்கு கிரக ரீதியான வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் தீபம் ஏற்றுவது, நவகிரகத்தில் சுக்கிரனுக்கு சென்று வழிபாடுகள் செய்வது, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வது, இது எல்லாமே திருமண தடைக்கான கிரக வழிபாடுகளாக இருக்கும். ஆனால் ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் அந்த திருமணம் ஏன் நடக்கவில்லை, இல்லை திருமணத்திற்கான தடை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜாதக ரீதியாக பல காரணங்கள் இருக்கலாம். அது தனிப்பட்டு ஒவ்வொரு ஜாதகத்திலும் என்னன்னு தெரிஞ்சுண்டு அதற்கான பரிகாரமோ அல்லது பிராயச்சித்தமோ செய்து கொண்டால் நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் நமக்கு பயனுள்ள தகவல்களை பார்த்தோம். இன்றைய ராசி பலன்களையும் தெரிந்து கொண்டோம். மீண்டும் அனைவருக்கும் கோகுலாஷ்டமியினுடைய நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.